அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள், நெ.து. sundaraVadivelu அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல். அதற்கு முன்பாக இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்றவங்க S B O Digital Marketing. S B O ஒரு workfromhome ஆப்பர்ச்சுனிட்டியை வழங்கக்கூடிய ஒரு நிறுவனம். அது தொடர்பான வீடியோ அடுத்து வரும். அதைத் தொடர்ந்து நாம் அலைகளுக்குள் செல்வோம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள், நெ.து. sundaraVadivelu அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல் அத்தியாயம் இருபத்தி இரண்டின் தொடர்ச்சி. கொடிது கொடிது வறுமை கொடிது, அதை போலவே கொடிது கொடிது அடிமை கொடிது. அடிமைத்தனம் எங்கோ தொடங்கும், எப்படியோ தொடங்கும், ஆரவாரமின்றி தொடங்கும், பெரும் நன்மை போன்றே தோன்றும். ஏமாறினால், ஏற்றுக்கொண்டால் எங்கெங்கோ பரவும், ஆளையே மாய்க்கும், நாட்டையே நடைப்பிணமாக்கும். பெரிய உடம்பில் சின்னஞ்சிறு காயம் இவ்வளவுதானே என்று இருந்துவிட்டால் சீழ் பிடிக்கும். அது காயம்பட்ட இடத்தோடு நிற்காது, நமக்கு தெரியாமலே உடம்பில் ஊடுருவிவிடும். கையையோ காலையோ வெட்டி எடுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளும். சில வேளைகளில் உயிரையே கொள்ளை கொண்டு விடும். புண் எங்கே ஏற்பட்டாலும் உடம்பிற்கும் உயிருக்கும் ஊறு விளைவிக்கும். அதேபோல் அடிமைப்படுதல் எத்துறையில் தொடங்கினாலும் அதோடு கட்டுப்பட்டிராது. எனவே விடுதலை கவிஞர் பாரதியார் உரிமையின் சிறப்பை பாடுகையில், நின்னருள் பெற்றிலாதார் நிகரிலாச் செல்வரேனும் பன்னருங்கல்வி கேள்வி படைத்துயர்ந்திட்டாரேனும் பின்னரும் எண்ணிலாத பெருமையிற் சிறந்தாரேனும் அன்னவர் வாழ்க்கை பாழாம் அணிகள்வேய் பிணத்தோடொப்பர் என்று பாடினார். இந்திய நாடு பல நூறு அரசுகளாக பிரிந்து கிடந்ததால் இவ்வரசுகள் குடிமக்களின் நலத்தை கருதாமல் தத்தம் பரப்பையும் அதிகாரத்தையுமே முன்னிலைப்படுத்திக் கொண்டு இருந்ததால், அழுக்காற்றின் உந்துதலால் அடுத்தடுத்து போராடி நலிந்ததால், உடன்பிறப்பையும் காட்டிக் கொடுக்க முதுகில் குத்த கூசாத போக்கால், எங்கிருந்தோ சோப்பையும் சீப்பையும் காட்டிக்கொண்டு அவற்றை விற்க வந்த ஆங்கிலேயருக்கு நாட்டை இழந்தோம், ஆட்சி உரிமையை இழந்தோம், அரசியல் அடிமைத்தனத்தை ஏற்றோம். ஆங்கிலேயர் வந்தது விற்கவே, புது புது பொருள்களை விற்கவே. முடிந்தது எப்படி? அவர்கள் கைகளில் இந்தியாவின் ஆட்சி சிக்கிக் கொண்டது. இன்றைய தலைமுறையினரும் வருங்கால தரை தலைமுறையினரும் இதிலிருந்து நல்லதொரு பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்நாள் முழுவதும் மறவாத பாடத்தை படித்துக் கொள்ள வேண்டும். அப்பாடம் எது? மற்றவர்களுக்கு வாணிகத்திற்கு இடம் கொடுத்தால் என்ன? நமக்கு தேவையான தொழில்களில் முதலீடு செய்ய பிற நாட்டு பெரும் நிறுவனங்களுக்கு உரிமை தந்தால் என்ன என்று நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்ளக்கூடாது.
அப்படி ஏமாறத் தொடங்கினால் வெளிநாட்டு ஆதிக்கமே நம் இந்தியாவில் சலாவணியாகும். இந்திய தன்னாட்சி உரிமை என்பது காணல் நீராகிவிடும். இப்பாடத்தையே முந்தைய வரலாறு நமக்கு கற்பிக்கிறது. ஆட்சி உரிமையை பறித்த ஆங்கிலேயர் அதோடு நிற்கவில்லை. ஆதாயம் தேடியல்லவா நீண்ட நெடுந்தூரம் வந்தார்கள். எனவே இந்திய தொழில்களை திட்டமிட்டு நலிய வைத்தார்கள். தங்கள் தொழில்களை வளர்த்தார்கள். பெரும் வாணிகத்தை பிடித்து கொண்டார்கள். அதற்கு மேலும் ஊடுருவினார்கள். எதுவரையில் தொடக்க பள்ளிகளுக்கான தமிழ் பாட நூல்களை கூட ஒரு ஆங்கிலேயரே எழுதி வெளியிட்டு பொருள் திரட்டிக் கொண்டிருந்தார். அதற்கு கூட தமிழ் புலவர்களுக்கு இடமில்லை. அவ்வளவிற்கு அழுத்தி வைத்திருந்தார்கள் ஆங்கிலேயர்கள். ஆங்கிலேயர் கையில் இருந்த தமிழ் பாடநூல் கோட்டையை முதன் முதலில் துணிந்து தாக்க முனைந்தவர் நல்லாசிரியர் நமச்சிவாயம் ஆவார். தொடக்க பள்ளிகளுக்கான தமிழ் பாட நூல்களை எழுதினார். கல்வியியலின் அடிப்படையில் எழுதினார். கற்பிக்க வேண்டிய சொற்களை முறைப்படுத்த வேண்டும். அந்த முறை என்ன? எளியன, எளிமை அல்லாதன, சற்று கடினமானவை, கடினமானவை, அரியவை. இப்படி சொல் தொகுப்பை முறைப்படுத்திக் கொண்டு எளிய சொற்களோடு தொடங்கி அரிய சொற்கள் வரை பாடங்கள் மெல்ல மெல்ல நகர்ந்து நகர்ந்து வளர வேண்டும். வயதிற்கேற்ற கதைகளும் கருத்துகளும் பாடங்களும் படங்களும் இடம்பெற வேண்டும். கல்வியியலின் அடிப்படை இவை. இவற்றை மனத்தில் கொண்டு நன்முறையில் பாட நூல்களை எழுதினார். பின்னர் மேல் வகுப்புகளுக்கும் நூல்கள் எழுதினார். கால நீட்டத்தில் கல்லூரி நூல்கள் எழுதி வெற்றி பெற்றார். அக்காலத்தில் பள்ளி பாட நூல்கள் அரசுடைமையாகவில்லை. எனவே தனியார் முயற்சி பலன் கொடுத்தது. நமச்சிவாயருடைய பாட நூல்களுக்கு இணையான நூல்கள் தமிழ்நாட்டில் இன்னும் வளர வரவே இல்லை. சின்ன சின்ன எறும்பே சிங்கார சிற்றெரும்பே உன்னை போல நானுமே உழைத்திட வேணுமே என்னும் பாட்டு தமிழகத்தில் எந்த குழந்தைக்கு புரியாது? இப்படி அவருடைய நூல்களை படித்து வளர்ந்த பெரியவர் ஒருவர், இந்தியாவின் நடுவர்களில் ஒருவராக உயர்ந்த பெரியவர் நீதிபதி அழகிரிசாமி என்னிடம் நேரில் பாராட்டினார். அத்துணை சிறப்புடைய நமச்சிவாயரின் நூல்களை பள்ளிகள் பயன்படுத்தியதில் வியப்பில்லை. மேலும் மேலும் பல பள்ளிகளில் அவை நுழைந்ததும் இயற்கை. வெளியீட்டாளரும் ஒழுங்காக கணக்கை கொடுத்தார்கள், பணத்தையும் கொடுத்தார்கள். இப்படி முறைப்படி ஊரறியக்கூடிய வகையில் நமச்சிவாயருக்கு செல்வம் சேர்ந்தது. தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.